வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் ஆவணி மாதம் தேய்பிறையில் வரக்கூடிய சனி மகா பிரதோஷ தினமானது மிக மிக சக்தி வாய்ந்தது. அன்றைய தினத்தில் நீங்கள் கோவிலுக்கு எந்த ஒரு பொருளை நீங்கள் கட்டாயம் வாங்கி தர வேண்டும், எந்த ஒரு பொருளை நீங்கள் சிவபெருமானுக்கு வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் எது மற்றும் சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரம் எது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படுது. அதே போலவே ஆவணி மாதத்தில் சிவபெருமானுடைய பூஜை வழிபாடானது மிகவும் விசேஷமானது. ஆவணி மாதத்தில் சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பெறுவதால் ஆவணி மாதம் முழுவதுமே சிவபெருமானுடைய வழிபாடானது மிகவும் விசேஷமானது. அதிலும் குறிப்பாக சனி மகா பிரதோஷம், ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறையில் வரக்கூடிய சனி மகா பிரதோஷமானது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடாக கருதப்படுது. அன்றைய தினத்தில் தவறாமல் அனைவருமே சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று பிரதோஷ வேளையில் சிவபெருமானை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக பழமை வாய்ந்த சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. பொதுவாகவே மாதங்களில் இரண்டு பிரதோஷங்களானது வரும். வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறையில் இரண்டு பிரதோஷங்களானது வரும். ஆனால் இந்த வருடம் ஆகஸ்ட் மாதத்தில் மொத்தம் மூன்று பிரதோஷங்களானது வருகிறது. இது போன்ற அமைப்பானது மிக மிக விசேஷமானது, அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. மற்ற கிழமைகளில் வரக்கூடிய பிரதோஷத்தை காட்டிலும் சனிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய சனி மகா பிரதோஷ தினமானது மிக மிக சக்தி வாய்ந்தது. சனி மகா பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானுடைய வழிபாடானது ஒரு வருடம் முழுவதும் பிரதோஷ வழிபாடு செய்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. பிரதோஷ வேளையான மாலை நேரம், அதாவது நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையான நேரமானது பிரதோஷ வேளை. சனிக்கிழமையன்று மாலை சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று நீங்கள் சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் மற்றும் அர்ச்சனைக்கு தேவையான பூக்கள் மற்றும் வில்வத்தை நீங்கள் வாங்கி தர வேண்டும். சனி மகா பிரதோஷ தினத்தன்று நீங்கள் கட்டாயம் கரும்பு சாறை நீங்கள் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும். கரும்பு சாறை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தருவது தீராத கடன் பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனைகளை நீக்கக்கூடியது, வறுமை நீக்கி செல்வ செழிப்பை தரக்கூடியது. இதையடுத்து நீங்கள் சந்தன பொடியை நீங்கள் அன்றைய தினத்தில் வாங்கி தர வேண்டும். சந்தன பொடியை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது சகல விதமான தோஷங்கள் மற்றும் கர்ம வினைகளை நீக்கக்கூடியது. பித்ரு தோஷம், காலசர்ப்ப தோஷம், நாக தோஷம், ராகு கேத்துவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் மற்றும் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கி நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இதையடுத்து நீங்கள் தூய்மையான பசும் பாலை நீங்கள் வாங்கி தர வேண்டும். பசும் பாலை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது தீராத உடல் உபாதைகள் மற்றும் உடல் நல கோளாறுகளை நீக்கக்கூடியது, நல்ல உடல் ஆரோக்கியம் மற்றும் தீர்க்க ஆயுளை தரக்கூடியது, சகல விதமான நல்ல பலன்களையும் பெற்றுத்தரக்கூடியது. இதை தவிர நீங்கள் அபிஷேகத்துக்கு தேவையான தூய்மையான பசும் நெய், தயிர் மற்றும் சர்க்கரை, தேன், இளநீர், பன்னீர், பழச்சாறுகள் இவற்றை நீங்கள் வாங்கித் தரலாம். உங்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு நீங்கள் பொருட்களை வாங்கித் தரலாம். பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்கள் மற்றும் பூஜை வழிபாடுகளை கண்குளிர தரிசித்து வழிபாடு செய்வது அனைத்து விதமான பாவங்கள் மற்றும் கர்ம வினைகளை நீக்கக்கூடியது.
மிகுந்த புண்ணியத்தையும் அனைத்து விதமான நல்ல பலன்களையுமே பெற்றுத்தரக்கூடியது. சனி மகா பிரதோஷம் என்பதால் அன்றைய தினத்தில் நீங்கள் கட்டாயம் சிவபெருமானுக்கு நீங்கள் வன்னி இலைகளை வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். வில்வம் எப்படி சிவபெருமானுக்கு உகந்ததோ அதே போலவே வன்னி இலைகளானது சிவபெருமானுக்கு மிகவுமே பிடித்தமானது. வில்வத்துக்கு நிகரான ஒரு இலை என்றால் அது வன்னி இலை. வன்னி இலைகளை நீங்கள் சிவபெருமானுக்கு சாற்றி நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது தீராத கடன் பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனை மற்றும் வறுமையை நீக்கி செல்வ செழிப்பை தரக்கூடியது, சனி தோஷத்தை நீக்கக்கூடியது. அன்றைய தினத்தில் நீங்கள் ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் எது, எந்த திசையை நோக்கி நீங்கள் ஏற்ற வேண்டும் என்பதை பார்க்கலாம். சனி மகா பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானுடைய ஆலயத்தில் மாலை நேரத்தில் தனித்தனியான எட்டு மண் அகல் விளக்குகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு அந்த எட்டு மண் அகல் விளக்கில் பஞ்சு திரியிட்டு நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தீபத்துடைய முகமானது மேற்கு திசையை நோக்கி நீங்கள் ஏற்றி வைப்பது மிகவும் சிறந்தது. அதாவது வெஸ்ட் டைரக்ஷனை நோக்கி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். நீங்கள் தீபம் ஏற்றுவதற்கு தனித்தனியான எட்டு மண் அகல் விளக்குகளை எடுத்துக்கொள்ளலாம். அல்லது நீங்கள் ஒரு மண் அகல் விளக்கில் எட்டு திரிகளை நீங்கள் ஒன்றாக சேர்த்து நல்லெண்ணெய் மட்டுமே நீங்கள் விட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். அதாவது மேற்கு திசையை நோக்கியவாறு, அதாவது வெஸ்ட் டைரக்ஷனை நோக்கியவாறு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது அனைத்து விதமான பிரச்சனைகள் மற்றும் சகல விதமான தோஷங்களை நீக்கி சகல சௌபாகியங்களை பெற்றுத்தரக்கூடியது. இதை தவிர நீங்கள் அன்றைய தினத்தில் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஒரு வரி மந்திரமானது மிக மிக சக்தி வாய்ந்தது. அதிலும் சனி மகா பிரதோஷ தினத்தன்று இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. ஓம் ருத்ராய நமக, ஓம் ருத்ராய நமக, ஓம் ருத்ராய நமக. இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் அன்றைய தினத்தில் கட்டாயம் நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை படித்து வழிபாடு செய்ய வேண்டும். உங்களால் முடிந்தால் லிங்காஷ்டகம், சிவபெருமானுடைய அஷ்டோத்திரம், சிவபெருமானுடைய துதி மற்றும் பாடல்கள் மற்றும் போற்றிகளை படித்து நீங்கள் வழிபாடு செய்யலாம்.